Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா இருபத்தி ரெண்டு நாலு இருபத்தி நாலு வின் வின் ஏழ்நூற்றி அறுபத்தி ஆறாவது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருபத்தி ஒன்று நாலு இருபத்தி நாலு ஸோ வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது, ஸோ ஃபைவ் ஃபைவ் ஜீரோ வந்து வந்திருக்கு. ஸோ எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம இருபத்தி ரெண்டு நாலு இருபத்தி நாலு வின் வின் ஏழ்நூற்றி அறுபத்தி ஆறாவது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கெஸ்ஸிங் வந்து பார்த்துடலாம். ஸோ எந்த மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறத. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து செகண்ட் ஐநூற்றி ஐம்பது. ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஐநூற்றி ஐம்பது வந்து வந்திருக்கு. So five five zero. So ஃபுல்லாகவே பவர் நம்பரும் பா கிராஸ் நம்பரும் அடிச்சிருக்காங்க. ஸோ போர்டு நம்பர்ஸில் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு, ஸோ ஏபி வந்து பாஸ் ஆகிருக்கு. ஸோ போர்டு நம்பர்ஸில் வந்து நாலு அஞ்சு ஏபி பாஸ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அஞ்சு. ஸோ அஞ்சு பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு டபுள்ஸில். ஸோ ஆல் போர்டு வந்து ஆறு ஒன்று கொடுத்துருந்தோம், பட் ஆல் போர்டு வந்து வரல. ஸோ நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் இதுலேருந்தே வந்துருச்சு. ஸோ இந்த ஃபைவ் ஃபைவ் ஜீரோ அப்படிங்கிறது அஞ்சோட பவர் நம்பர் வந்து ஜீரோ. ஸோ அதனால் அஞ்சு ஜீரோ அப்படிங்கிறது வந்துட்டனால நம்மளுக்கு வேறு நம்பர்ஸ் எதுவும் வரல. ஸோ டூ டிஜிட்மே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெருசாக எதுவும் அஞ்சு ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம், பட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு நம்பரு. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு, ஸோ அஞ்சு ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஜீரோ எக்ஸ்பெக்ட் பண்ணல, ஏன்னா மே அந்த அஞ்சு கூட எக்ஸ்பெக்ட் பண்ணோம், பட் ஜீரோ வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல. பார்த்தா ஜீரோ வந்து வந்துருச்சு. ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் வின்னிங் நல்ல ஒரு வின்னிங் இருக்கிறது வந்து பார்ப்போம். இருபத்தி ரெண்டில் வின்னிங், அதாவது வின் வின் எழுபத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறுக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கேரளா இல்லாட்டி டிஆர் புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் வந்து புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கோம். வின்னிங் வந்து வின்னிங் அமௌண்ட் வந்து உடனே ஆரம்பத்திலே சென்ட் பண்ணிடுவோம். ஸோ உங்களுக்கு யாருக்காவது கேரளா இல்லை டிஆர் புக்கிங் போடணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் அமௌண்ட் பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு வின்னிங் வந்து ஆரம்பத்தில் வின்னிங் அமௌண்ட் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ புக்கிங் போடுறவங்க போட்டுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இப்போ வந்து நம்ம இருபத்தி ரெண்டுக்குள்ள கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து போர்டு நம்பர்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் ஆறு ஏழு ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோன்னா எட்டு மூணு நாலு. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோன்னா மூணு அஞ்சு ஜீரோ. ஸோ போர்டு நம்பர்ஸ் வந்து என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸ்லாம் நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீ அந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்க போனால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லி வந்து கெஸ்ஸிங் வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். டெய்லி வந்து நல்ல நல்ல வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாலே போதும். நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைபும் லைக் வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அதனால் புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள்.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸ் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ கமெண்ட் யாரும் பண்ணுறது இல்லை. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களோட கமெண்ட் வந்து மற்றவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் கமெண்ட் பண்ணுங்கள் மறந்துடாமல். நெக்ஸ்ட் ஸோ இப்போ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு, நெக்ஸ்ட்டு ரெண்டு, ஆறு, ஏழு. ஸோ அஞ்சு, ரெண்டு, ஆறு, ஏழு. ஸோ நெக்ஸ்ட் ஆல் போர்ட் பார்த்தோம் அப்படின்னா எட்டு, மூணு. ஸோ என்னோட கெஸ்டிங்கில் இருக்க winning trick numbers all board நம்பர்ஸும் இதான். ஸோ இந்த நம்பர்ஸ் வந்து நம்மளுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்தே வந்து உங்களுக்கு ஆறு நம்பர்லேருந்து ஒரு மூணு நம்பர் ரெண்டு நம்பர் வரதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம வந்து டெய்லி வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கிறது இந்த ஆறு நம்பரில் தான் கொடுத்துட்ருக்கோம். ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த நம்பரை நோட் பண்ணி பாருங்கள். எப்போதுமே உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு ஒரு டூ டிஜிட்டில் வரலாம், த்ரீ டிஜிட் வரலாம். ஸோ சப்போஸ் ஃபோர் டிஜிட் கெஸ்ஸிங்கில் வச்சுருக்கவங்க கூட நீங்கள் ஃபோர் டிஜிட் கூட இதில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டிஜிட் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுலேருந்து மிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு, அறுபத்தி மூணு, எழுபத்தஞ்சு, இருபத்தெட்டு, அறுபத்தி மூணு, ஸோ ஐம்பத்தெட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து டூ டிஜிட் ட்ரை பண்ணலாம். So next three digit try பண்ணுறவங்க வந்து எட்நூற்றி அறுபத்தி மூணு, ஸோ நெக்ஸ்ட்டு அறநூற்றி எழுபத்தி அஞ்சு, இரநூத்தி அறுபத்தி மூணு, ஸோ எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபோர் டிஜிட் கெஸிங் இருக்கவங்க கூட ஃபோர் டிஜிட் கூட நீங்கள் இதுலேருந்து ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் எடுத்து கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு டூ டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். A B C E C. So two digits பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூறு, ஜீரோ ஆறு, தொண்ணூற்றி ஒன்று, பதினேழு, எண்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஒன்று, முப்பத்தி ஆறு, அறுபத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க டூ டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த டூ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க எப்போதுமே நீங்கள் டேட்டா ட்ரை பண்ணால் டேட்டா ட்ரை பண்ண அதையும் ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறதுலாம் ஒன்றும் கிடையாது. இப்போது ஜீரோ ஆறுனா அறுபது, தொண்ணூற்றி ஒன்றுனா பத்தொம்போது, ஐம்பத்தி ஒன்றா பதினஞ்சு, முப்பத்தி ஆறுனா அறுபத்தி ஒன்று அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி நீங்கள் ஸ்வாப் பண்ணியோ இல்லை டேரெக்டாகவும் இந்த டூ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து த்ரீ டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஏபிசி. ஸோ த்ரீ டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அறநூற்றி எண்பத்தி மூணு, ஏழ்நூற்றி முப்பத்தி அஞ்சு, ஸோ நூற்றி எழுபது, தொள்ளாயிரத்தி பதினேழு, நெக்ஸ்ட்டு எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு, ஐநூற்றி எண்பத்தி ஒன்று. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த த்ரீ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க வந்து எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு சான்சஸ் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்டு மாதிரி வந்தால் கூட நீங்கள் பாக்ஸ் ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கும்போது ஒரு four digit three digits pass ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு யாருக்காவது பாக்ஸ் எப்படி போடுறது அப்படிங்கிறது தெரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ எப்படி பாக்ஸ் போடுறதுங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஸோ மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருந்திருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டூ டிஜிட்ஸ் வந்து நல்லா நோட் பண்ணி பாருங்கள். கெஸிங்கில் மேட்ச் ஆக ட்ரை பண்ணுங்கள். So winning trick numbers, all board நம்பர்ஸை எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. இதுலேருந்து உங்களுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்து வின்னிங் வரத்துக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டெய்லி நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம மோஸ்ட்டாக வந்து வின்னிங்ஸ் கொடுத்துட்ருக்கிறது வந்து இந்த ஆறு நம்பர்லேருந்து தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து உங்களுக்கு த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் கூட பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால் எப்போதுமே இந்த ஆறு நம்பர் நோட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் வந்து இந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகும் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ போர்டு நம்பர்ஸ் வந்து சப்போஸ் உங்களுக்கு வந்து வேறு போர்டில் வருது அப்படின்னா நீங்கள் எந்த போர்டில் உங்களுக்கு வருதோ நீங்கள் அந்த போர்ட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு கேரளா டிஆர் புக் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் வின்னிங் எடுக்கிறோம். ஸோ வின்னிங் பொறுத்தவரைக்கும் வின்னிங் வந்து அரை மணி நேரத்துலேயே சென்ட் பண்ணிடுவோம். ஸோ கேரளா டிஆர் ரெண்டுமே புக்கிங் எடுக்கிறோம் நாலு ஷோக்குமே. ஸோ யாருக்காவது புக்கிங் போடணும் அப்படின்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக்கும் ஒரு க சப்ஸ்கிரைபும் நமக்கும் ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். ஸோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் பார்க்கலாம்.